1 கொரிந்தியர் 13. நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். நான் தீர்க்கதரிசன வரத்தை உடையவனாயிருந்து சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகளை பெயர்க்கத்தக்கதாக சகல விசுவாசம் உள்ளவனாய் இருந்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் நான் ஒன்றுமில்லை. எனக்கு உண்டான எல்லாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒரு காலும் ஒழியாது. தீர்க்க தரிசனங்களானாலும் ஒழிந்து போம், அந்நிய பாஷைகளானாலும் ஓய்ந்து போம், அறிவானாலும் ஒழிந்து போம். நம்முடைய அறிவு குறைவுள்ளது, நாம் தீர்க்க தரிசனம் சொல்லுதலும் குறைவுள்ளது. நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போம். நான் குழந்தையாய் இருந்தபோது குழந்தையைப் போல பேசினேன், குழந்தையைப் போல சிந்தித்தேன், குழந்தையைப் போல யோசித்தேன். நான் புருஷனான போதோ குழந்தைகளுக்கேற்றவைகளை ஒழித்து விட்டேன். இப்பொழுது கண்ணாடியிலே நிழலாட்டமாய் பார்க்கிறோம், அப்பொழுது முகமுகமாய் பார்ப்போம். இப்பொழுது நான் குறைந்த அறிவுள்ளவன், அப்பொழுது நான் அறியப்பட்டிருக்கிறபடியே அறிந்து கொள்வேன். இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது. ஜெபம். கிருபையாய் நேசிக்கிறதா நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான வேலைக்காய் நன்றி செலுத்துகிறோம். 1 கொரிந்தியர் 13வது அதிகாரத்தை தியானிக்க கொடுத்த தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த அதிகாரம் முழுவதும் அன்பின் ஆண்டவரே அன்பை பற்றி விவரித்திருக்கிறதை கர்த்தாவே நாங்கள் தியானித்தோம். கர்த்தாவே, ஒவ்வொருவர் மீதும் அன்புள்ள பிள்ளைகளாய் கர்த்தாவே நாங்கள் வழிநடக்க கர்த்தாவே நீர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டும். நீரே அற்புதத்தின் தேவன், எங்களை ஆச்சரியமாய் வழிநடத்துகிறவர். ஆண்டவரே அப்பா, குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில் நிறைவாக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரும் கையிட்டு செய்கிற வேலைகள், போகிற வருகிற பிரயாணங்கள், அவர்களுடைய தேவைகள் யாவையும் கர்த்தரை சந்தித்து பாதுகாத்து வழிநடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் அற்புதத்தின் தேவன், ஒவ்வொருவரையும் ஆச்சரியமாய் அதிசயமாய் வழிநடத்தும். பொல்லாத வியாதிகளுக்கும் பலவீனங்களுக்கும் பிள்ளைகளை நீர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். சோர்ந்து போன ஒவ்வொரு இருதயங்களையும் கர்த்தரே பலப்படுத்தும்.
அற்புதத்தின் தேவன் ஒவ்வொருவரையும் ஆச்சரியமாய் அதிசயமாய் வழிநடத்தும். கடன் பாரத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த கடன் பார கட்டுகளிலிருந்து கர்த்தர் விடுதலை தாரும். அந்த கடன் பாரத்திலிருந்து ஆண்டவரே அவர்களுக்கு விடுதலை கொடுத்து அவர்கள் மீதம் எடுக்கத்தக்கதாக அவங்க கையின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அம்மிக்கு குலுக்கி சரிந்து விழும்படியாய் அவங்க பாத்திரங்கள் நிரம்பி வழியத்தக்கதாக கர்த்தாவே ஒரு ஆசீர்வாதத்தின் மலையை கட்டளையிடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அநேக தடுமாற்றங்கள், போராட்டங்கள், முன்னோருடைய சாப கட்டுகளுக்கு கர்த்தர் நீ விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். குறைவுகளெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையால் நிறைவாக்கப்படட்டும். நீர் அற்புதத்தின் தேவன், எங்களை ஆச்சரியமாய் வழிநடத்துகிற கர்த்தர். ஒவ்வொருவருடைய பிரயாணத்திலும் கர்த்தர் கரம் கூட இருந்து வழிநடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா ஆபத்துகளுக்கும் விபத்துகளுக்கும் நீர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழிநடத்தும், ஆளுகை செய்யும். கர்த்தர் நாம் மகிமைப்படும்படியாய் ஒவ்வொருவரையும் ஜீவனுள்ள சாட்சியாய் எழுப்பும் ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய பிரயாணத்திலும் கர்த்தர் கூட இருந்து வழிநடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் பிதாவே, ஆமேன்.